கைஸ், tamilnadu கவர்மெண்ட்லேருந்து பஞ்சாயத்து டிபார்ட்மெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ பஞ்சாயத்து செக்ரட்டரி, அதாச்சும் கிராம ஊராட்சி செயலர் அப்படின்ற கேட்டகரியில் தௌசண்ட்க்கும் மேலே வேக்கன்சி வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வேக்கன்சி இருக்குது. இது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சொந்த ஊர்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்க நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதிலுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private job, M N C job பற்றின டீட்டெயிலாக நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர்ஸ் லைக் டாட் காம் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். கைஸ், இதுதான் அஃபீஷியல் சைட்டு. ஸோ இதோட லிங்க் டீட்டெயில் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வேகன்சி இருக்குன்றதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இங்கே வியூ டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வேகன்சின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, ஜஸ்ட் இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் வாரியாகவும் அதுவும் கம்யூனிட்டி வாரியாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. ஆல் ஓவர் வந்து பார்த்திங்கன்னா tamilnadu முழுக்க thousand four hundred plus vacancy கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு டிஸ்ட்ரிக்டில் சிக்ஸ்டீன் வேகன்சி, இன்னொரு டிஸ்ட்ரிக்டில் டுவெண்ட்டி த்ரீ வேகன்சி, இன்னொரு டிஸ்ட்ரிக்டில் எயிட்டீன் வேகன்சின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேரி ஆகும். லைக் இன்னொரு டிஸ்ட்ரிக்டில் twenty six, thirty five, thirty eight, forty eight, so அந்த மாதிரி ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேரி ஆகும். புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி செவன் வேகன்சி கிட்டக்க ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. தஞ்சாவூருக்குலாம் சிக்ஸ்டி ஃபைவ் வேகன்சி கிட்டக்க ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதில் வந்து கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து இங்கே உங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் இங்கே கிளியராக செக் பண்ணி பார்த்துட்டு இங்கே அப்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். லைக் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இதோட கம்ப்ளீட் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா இங்கே வந்து வியூ அட்வ அட்வர்டைஸ்மெண்ட் சொல்லிட்டு இருக்கும். ஜஸ்ட் இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் வாரியாகவே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து உங்களுக்கு புரியணுன்றதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, ஜஸ்ட் இதை வந்து நான் கிளிக் பண்ணி இதை வந்து ஷோ கொடுக்குறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த டீட்டெயில் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இங்கே வந்திருக்கு பார்த்தீங்க இல்லையா. ஸோ கோயம்புத்தூரில் ஏதோ இஷ்யூ இருக்குது, கடலூர் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் அதை வந்து நீங்கள் செக் பண் செக் பண்ணுங்கள். டவுன்லோட் அப்படின்ற மாதிரி கொடுத்தீங்கன்னா பர்டிகுலராக வந்து பார்த்திங்கன்னா கடலூர் லொக்கேஷனுக்கானது வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். ஸோ போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், ஊராட்சி செயலர் அப்படின்ற கேட்டகரி. இதோட பேசிக் பே வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் இதுக்கு ஜென்ரலாக இருந்தீங்கன்னா தேர்ட்டி டூ வரைக்கும் சொல்லியிருக்காங்க. பிசி எம்பிசி கேட்டகரியாக இருந்தீங்கன்னா தேர்ட்டி ஃபோர் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி செவன் வரைக்கும் எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கடலூர் டிஸ்ட்ரிக் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி செவன் வரைக்கும் சொல்லியிருக்காங்க வேக்கன்சி.
அண்ட் எல்லா வேக்கன்சியும் கம்யூனிட்டி வாரியாகவே பிரேக்கப் கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ then குவாலிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதுக்கு ஜஸ்ட்டு நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணாலே எலிஜிபிள் கைஸ். அதுக்கு மேலே நீங்கள் டுவெல்த்து டிகிரி அந்த மாதிரி என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. தமிழ் வந்து பார்த்திங்கன்னா எயித்து வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக எடுத்து படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாச்சும் ஒரு சப்ஜெக்டாக வந்து உங்களுக்கு இருக்கணுன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி, எஸ்சி, எஸ்டி கேட்டகரிக்கு பிடபிள்யூடிக்கெலாம் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் சொல்லியிருக்காங்க. அவங்கள தவிர்த்து மீதி இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நைன்த்து நவம்பர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனுமே வந்து இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இதை செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோவோட டீட்டெயில் எல்லாமே, ஐ மீன் இந்த ஜாபோட அப்ளை லிங்க்லேருந்து எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். கைஸ், நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக இந்த டிஸ்ட்ரிக் வந்து நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சேன். Thank you.